இந்த உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் உள்ளங்களுக்கு முனைவர் பேராசிரியர் கீதாவின் பணிவான அன்பான வணக்கம். இன்று ஒரு விஷயத்தை மக்களிற்காகவும் அல்லது பத்திரிகையாளர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. அதனால் இன்று இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். ஜனநாயகத்தின் 4 தூண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலமைப்பு சட்டம், நீதிமன்றத்துறை, இவங்கெல்லாம் ஒரு தூண் அப்படின்னு சொன்னால், காவல்துறை அவங்க ஒரு தூண் அப்படின்னு சொன்னால், பத்திரிகை தர்மம், பத்திரிகை அப்படிங்கிறது ஊடகம் அப்படிங்கிறது ஒரு தூண், ஜனநாயகத்துக்கு ஒரு தூண், சமூகம், மக்கள் எல்லாரும் சேர்ந்தது சமுதாயம். இதான் ஜனநாயகத்தின் 4 தூண்கள் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் படித்து ரொம்ப 20 வருஷம் ஆகுதுங்க சார். அதனால் வந்து எனக்கு சரியான, ஆனால் இதான் அந்த 4 தூண்கள் என்னுடைய மைண்டில் பதிஞ்ச ஒரு விஷயம், தவறாக இருக்காதுன்னு நான் நம்புவேன். இன்றைக்கி இந்த பத்திரிகை துறை அப்படிங்கிற ஒன்று வந்து பாழாய் கிடைக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். பணத்திற்காக எல்லாம் இயங்குகிறது என்றால் பத்திரிகை துறையும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. நான் வந்து இந்த யூடியூப் அதில் ஒரு சில செய்திகளை எல்லாம் இப்போ ஒரு சில மாதங்களை நான் கவனித்த வரைக்கும் 2 விஷயங்களை நான் கவனித்தேன். ஒன்று ஸ்ரீமதியின் மரணம், இன்னொன்று இந்த அனிதாவின் மரணம். ரெண்டுமே பெண் குழந்தைகள் தான் சார். அவங்க +2, இவங்க +2 முடித்த மாணவி, அவங்க +2 மாணவி, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். சரிங்களா? சேம் கம்யூனிட்டியை பற்றி நான் பேச வரலை, அதில் வர்ற விஷயம் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சரி, அவங்க அந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள், அவர்களுக்காக நாங்கள் போராடுகின்றோம், இவங்க அந்தணர் பெண் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இவங்களும் அதே கம்யூனிட்டி தான். ஸோ அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய போராட்டம் இந்த பெண்ணுடைய மரணத்தில் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த கருத்தை ஆணித்தரமாக நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். நான் யூடியூப்பில் ஒன்று, ஏன்னா சார் அப்போ வந்து என்கிட்ட தொடுதிரை ஃபோன் கிடையாது. அதனால் வந்து நான் எந்த தகவல் நியூஸில் சொல்கிறாங்களா அவ்வளோதான், தட்ஸ் பார்த்துக்குறோம், அவ்வளோதான். எனக்கு இதை பற்றிய செய்திகள் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து எனக்கு சரியாக தெரியாதுங்க. அப்போ வந்து நான் இப்போ தான் அதெல்லாம் செஞ்சு எடுத்து பார்த்தேன், கவனித்தேன்.
நீட் எக்ஸாமை பற்றி கூட ஒரு சில விஷயங்கள் முன்வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. மனதில் வந்து சில விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி ஒரு மரணத்தை பற்றி மட்டும்தான் நான் நியாயம் கேட்க விரும்புகின்றேன். அனிதாவின் மரணத்திற்கு உண்மையான நியாயம் என்ன என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த சமுதாயத்தில் ஒரு வஞ்சிக்கப்பட்ட பெண் இன்னொரு வஞ்சிக்கப்பட்ட பெண்ணிற்காக நான் நியாயம் கேட்கிறேன். ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் sir, she is dead, I'm alive, that's all. இது ஒன்று தான் இந்த இதில் டிஃப்ரெண்ட். நானும் வஞ்சிக்கப்பட்ட பெண் தான் இந்த சமுதாயத்தால், அனிதாவும் வஞ்சிக்கப்பட்ட பெண் தான். இதுவும் ஒரு அரசியல் கூட்டம். என்னை வஞ்சித்தது ஒரு சமூக கூட்டம், ஒரு ஜாதி கூட்டம் என்றால் அங்கு ஒரு கூட்டம் அனிதாவை வஞ்சித்திருக்கிறது. பொதுவாக வந்துங்க சார், நான் வந்து மாணவர்கள்ட்ட சொல்லுவேன். நான் ஒரு 7 ஆண்டு காலம் பேராசிரியர் இருந்தப்போ நான் மாணவர்கள்ட்ட சொல்லுவேன். மாணவர்கள் அந்த இளம், இந்த வளரிளம் பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை வந்து பார்க்கிறதோ அதை உண்மை என்று நம்பக்கூடிய அந்த பருவம், டீனேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பருவம் வந்து அப்படிப்பட்டது. அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள்லாம் மண்ணுருண்டைகள். அவங்க +2ல் 1100 மார்க்கு கூட எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க சார். நான் மண்ணுருண்டைன்னு சொல்கிறது அவர்களுடைய அறிவை பற்றி பேசவில்லை. அவர்களுடைய இந்த நம்பு திறம் இருக்கிறது இல்லையா, அந்த டீனேஜுக்குரிய பண்பு, இன்ஃபாக்சுவேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பண்பை பற்றி நான் பேசுகிறேன். எந்த ஒரு இதை எடுத்துக்கிட்டாலும் இதில் என்ன உண்மைத்தன்மை, இதில் என்ன பொய்த்தன்மை அப்படிங்கிற ஆராயக்கூடிய பண்பு அந்த டீனேஜில் இருக்காது சார். பார்க்கறதையெல்லாம் நம்பும் அந்த மனசு, அந்த பருவம். அதைத்தான் சொல்கிறது மண்ணுருண்டை. நீங்கள் ஒரு நல்லா பிசைக்கப்பட்ட நல்ல மண்ணுருண்டை. இந்த மண்ணுருண்டையை நாம் எந்த வடிவத்திற்கு சட்டியாக செய்கிறோமா, பானையாக செய்கிறோமா, செங்கல்லாக செய்கிறோமா, சாக்பீஸாக செய்யலாமா, வெள்ளை மண்ணாக இருந்தால் சோப்பாக தயாரிக்கலாமா, அது எந்த ஷேப்புக்கு நம்ம கொண்டு வரோம் ஆசிரியர்கள் அப்படிங்கிறது முக்கியம். அதே போல தான் இந்த மாணவி அனிதாவும். நாம் அவர்களை என்ன வாக்க நினைத்தது ஒரு குரூப்பு, ஒரு சமூகம் அல்லது ஒரு சில மனிதர்கள். இந்த அனிதாவை யாரு அந்த பொம்மையை ஆட்டி வச்சாங்க? அனிதா பொம்மையை யார் ஆட்டி வச்சாங்க? இன்னைக்கு நான் ஒரு ஆசிரியை, ஒரு பணியில் இருந்த காலத்தில் வந்து ஒரு 53 பவுனு 13 லட்சத்தை இழந்தேன் ஒரு நபர்கிட்ட. அதற்காக ஒரு நீதிமன்றம் காவல்துறை நாடி ஓராண்டு காலம் கழித்து ஹைகோர்ட் ஆர்டர் எடுத்து கோர்ட்டுக்கு கேஸ் எடுத்து 8 ஆண்டு காலமாக அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இப்போ தான் கொஞ்சம் தூசு தட்டியிருக்கு நீதிமன்றம். ஏன்னா அங்கே ஒரு பெண் நீதிபதி வந்திருக்காங்க. சரி, ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்காக கொஞ்சம் இறங்கி இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சின்ன சந்தோஷத்தில் இருக்கிறேன். உடல்நலமும் பாதிக்கப்பட்டது, அதனால் வச்சுக்கோமே. சரி, நம்ம வந்து இப்போ நான் யோசித்தேன், நமக்கு கூட 8 வருஷம் கழித்து ஒரு நியாயம் கிடைக்கும். 10 இன்னொரு 1 இயர்ஸில் ஜட்ஜ்மெண்ட் வந்தால் கூட 10 வருஷம் கழித்து நமக்கு நியாயம் கிடைக்குது. நான் அனிதா பிள்ளைக்கு அந்த நியாயம் கிடைக்கலையேப்பா, அநியாயமாக குழியில் வச்சு மூடிட்டோமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சார் எனக்கு உண்மையிலேயே ஒரு சில நேரமெல்லாம் ரொம்ப கண்ணு கலங்கும். எனக்கு இதை மனசுலேயே அழுத்தி வச்சிருக்க தெரியாது சார். என்ன வந்தாலும் வரட்டும், என்ன பக்க விளைவுகள் எதுவாக இருந்தாலும் பார்க்கட்டும், என்ன ஸ்ட்ரோக்காக வந்துட போது பார்த்துக்குவோம், எது நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சார் அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் பேசுகின்றேன் என்று.
இந்த அனிதா என்பவர் அந்த அரியலூர் மாவட்டம் குறும்பூர் கிராமத்திலே ஒரு குக்கிராமம்னு சொல்லலாம் சார். குக்கிராமம் என்ற கிராமங்களில் கூட இன்றைக்கி வந்து ஒரு வளர்ந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வீடுகள் இருக்குது, வாசல்கள் இருக்குது, நல்லா ஒயிட் மார்பிள் போட்டு வீடு கட்டுறாங்க கிராமங்களில். பெரிய நாட்டு ஓடு இருக்குது, முற்றம் வைத்த வீடு இருக்கிறது, பண்ணையாருங்க இருக்காங்க, விவசாயிகள் இருக்காங்க, மிராசுதாரர்கள்னு சொல்லிக்கிறாங்க, அண்ணன் தம்பி நல்லா இருக்காங்க, போகும் ஒரு புல்லட்டு, வர ஒரு புல்லட்டு, என்ஃபீல்டு வண்டி, இப்படி இருக்கக்கூடிய குடும்பங்களும் இன்றைக்கு கிராமத்தில் இருக்காங்க. அந்த பெண்ணுடைய குடும்பம் அப்படி கிடையாது. அவர்கள் ஒரு அடித்தட்டு மக்களை விட மிக ஏழ்மையில் வளர்ந்த ஒரு பெண். அந்த பெண் சரி ஒரு மருத்துவராக ஆகணும், என் அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லை, அதனால் நான் மருத்துவராக ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவை அவர்கள் சுமைக்கிறார்கள் என்றால் சார், அந்த பொண்ணு வந்து இறந்து போகணும்னு சொன்னால் நீட் எக்ஸாம் இருந்தால்தான் மருத்துவ நுழைவுத் தேர்வுன்னு சொன்ன அன்னைக்கு அவங்க சூசைட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க தானாக சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒன்று. அப்படி இல்லையா, இரண்டாவது எக்ஸாம் எழுதுகிறாங்க, அந்த நீட் எக்ஸாமில் அவங்க ஒரு சில மார்க் வாங்குறாங்க. சே, என்னடா நம்ம இவ்வளோ கம்மியாக வாங்கிட்டோமே, நம்ம படிக்கலையோ அப்படின்னு அந்த பிள்ளை நினைக்கல. அன்னைக்கும் அவள் தற்கொலை பண்ணிக்கல. சரிங்களா? இந்த ரெண்டு சூழ்நிலையில் தற்கொலை செய்து கொள்ளாத மாணவி ஏன் அடுத்த ஒரு சூழ்நிலையில் தற்கொலை செய்து கொள்கின்றார்? ஒரு பெண்ணின் மனதில் எப்பொழுது சமநிலை உடைகிறதோ அப்பொழுது அந்த பெண் நாம் என்ன செய்கிறோம் என்பதை மறந்து போகின்றாள். அந்த ஒரு தருணத்தில் நாம் என்ன செய்து கொள்கிறோம் என்பது நமக்கே தெரியாது சார். அந்த சூழ்நிலைக்கு ஒரு பெண்ணை தள்ளுபவர்கள் யார்? இன்னைக்கு சிலப்பதிகாரத்தில் கண்ணகி மதுரையை எரித்தார்கள் என்றால் ஒரு மன்னவன் செய்த தவறிற்காக மதுரையை எரிக்கின்றாள். ஆனால் அப்போ கூட அவ சொல்றா, பசு பார்ப்போர் பக்கம்லாம் அந்த தீ சாரக்கூடாதுன்னு சொல்றா, நல்லவர்கள் பக்கம் அந்த தீ சாரக்கூடாதுன்னு சொல்லி கண்ணகி ஒரு 50% நியாயத்தை கொடுத்துட்டாங்க. அதை தவறி ஒரு சிலர் பாதிக்கப்படலாம், பொருளினங்கள் பாதிக்கப்படலாம், தாவரங்கள் பாதிக்கப்படலாம். அங்கு கண்ணகியின் சமநிலை மனம் உடைகிறது. அதனால் அவங்க அந்த தவறு செஞ்சுட்டாங்க தான். புத்தர் கூட தவறு செஞ்சிருக்காரு, அதை அப்புறம் எப்போனா பேசுவோம். புத்தர் எப்படி தவறு செஞ்ச அதை அப்புறம் பேசுவோம். இங்கு அனிதா சரி சார், ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், ஒரு 2-3 வீடியோஸ் பார்த்தேன். அந்த பெண் வந்து ஆங்கிலம் சரளமாக பேசவில்லை. ஒரு கார் உள்ளார உட்கார வச்சு ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க சார். நான் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் வந்திருக்கேன், எனக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான் இருக்காங்க, அவங்க ரொம்ப வறுமையான குடும்பத்தில் உடையவங்க, நான் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், குட் டாக்டராக வரணும்னு அந்த இதை வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. உண்மையில் சொல்கிறேன், அந்த பொண்ணு ரொம்ப ஸ்லோவான ஒரு மென்மையம், என்ன சொல்கிறது, ஒரு குறைவான ஆங்கிலத்தில் தான் அவர்கள் வெளிப்படுது. ஆனால் அந்த ஆங்கிலத்தை கேட்ச் பண்ணி எனக்கு பேச தெரியாது, அந்த ஆங்கிலத்தை கூட எனக்கு பேச தெரியாது. ஆனால் நான் அனிதாவை குறை சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். ஒரு மருத்துவரை ஆகணும்னா குறைஞ்சது ஒரு 20% ஆங்கிலமாவது நல்லா பேசணும். அந்த பாப்பா அதை கூட பேசலை, 5% இங்கிலீஷ் தான் அவங்க பேசுகிறாங்க. அதை நான் குறையா அந்த 5% எனக்கு பேச தெரியாது அப்படிங்கிறத நான் நீங்கள் ஒப்புக்கொள்கிறேன். அந்த ஆங்கிலத்தை பற்றி நான் குறை சொல்லலை. அந்த காருக்குள்ளார உட்கார வச்சு ஒருத்தன் வீடியோ எடுத்தான்ல, அவன் யார்?
அந்த கார் உள்ளார உட்காந்துருக்கோம், நம்ம பேசுகிறோம், நம்மளுடைய கனவுகள் இந்த மக்களிடத்தில் சென்று செல்கிறது. எப்படியும் நமக்கு மக்கள் துணை நிற்பார்கள், அல்லது யாராவது ஒருத்தவங்க நமக்கு துணை நிற்பாங்க, நாம் படிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அந்த மனதில் நம்பிக்கையை அந்த பெண்ணிற்கு கொடுத்தவர்கள் யார்? ஒரு கூட்டம் கொடுத்துருக்கு. ஒரு யூடியூபர்ஸு பார்க்குறேன், என்ன விளையாடுகிறீர்களா? ஒரு மாணவியின் மரணத்தை தழுவி இருக்கிற உங்கள் அரசியல் சண்டையில் ஒரு மாணவியின் உயிரை கொடுத்து விட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அந்த நேரம் இபிஎஸ் அவங்க சார் படமும் ஓபிஎஸ் சார் படமும் இப்படி ஓடுது, கிராஸில் ஓடுது. நல்லா மனசாட்சிக்கு சொல்லுங்கள், அவங்க அப்போ ஆட்சியில் இருக்காங்க, தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக அவங்களே போய் அனிதாவை தூண்டி விட்டு நீ எங்களுக்கு எதிராக போராடுன்னு சொல்லி அதிமுகவே சொல்லுமா? நீங்கள் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி அதிமுக கட்சி எந்த கட்சியும் கிடையாது, எனக்கு அரசியலும் பிடிக்காது, அரசியல்வாதியையும் பிடிக்காது. நியாயத்துக்காக நான் பேசுகிறேன், அவ்வளவுதான். அங்கே வந்து எடப்பாடியும் ஓபிஎஸும் வந்து அனிதாவை வந்து போராடி பணமெல்லாம் செலவு பண்ணி கோர்ட் வரைக்கும் கூப்பிட்டு போனாங்களா சார்? அது எப்படி சார் அந்த யூடியூபருக்கு தெரியாதா? பத்திரிகையாளர்கள் நியாயமாக செயல்படுங்கள் என்று தான் நான் எச்சரிக்கை செய்கின்றேன் உங்களுக்கு. அவர் சொல்கிறாரு, நியாயமாக சொல்லுங்கள். எந்த ஒரு அரசியல் ஒரு பகடையாக அனிதாவை பயன்படுத்து மக்களுக்கு தெரியும், நல்லா தெரியும் எந்த கட்சி பயன்படுத்துச்சுன்னு மக்களுக்கு தெரியும். நான் யாரையும் நீங்கள் பேர் முன்வைக்க விரும்பல, மக்களுக்கு தெரியும். ஏன்னா எனக்கு யாரும் விரோதியும் கிடையாது, யாரும் நண்பனும் கிடையாது சார். நான் அனிதாவோட உயிர் போயிடுச்சு, நான் இன்னைக்கு வாடுற வஞ்சிக்கப்பட்ட பெண், இன்னொரு வஞ்சிக்கப்பட்ட பெண்ணுக்காக நான் பேசுகிறேன். இனி வரும் காலங்களில் ஒரு அரசியல் விளையாட்டுகளில் மாணவர்களை பகடைக்காயாக பயன்படுத்தாதீர்கள் கட்சியினரே. இதை மட்டும் தான் நான் சொல்கிறேன். என்னால் ஒரு ஹைகோர்ட் ஆர்டர் எடுக்க போய் ஒரு வழக்கறிஞரை சந்தித்து, ஒரு பக்கத்து ஊருக்காரன், ஒரு தெரிஞ்சவன் 35,000 ஒரு வழக்கறிஞரை ஏமாற்றிட்டு விட்டார் சார். அந்த பொண்ணு ஒரு ஏழை. உடனே அனிதா உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்டினார். யார் கொடுத்தா பணம்? யார் சார் கொடுத்தது? ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து கொடுத்தது யார்? அந்த பொண்ணை ஏர்போர்ட்டில் கூட்டிகிட்டு போனது? அந்த பொண்ணுக்கு பின்னாடி நின்னவங்க யார் சார்? ஒரு ஃபோட்டோவில் கூட எந்த ஒரு இதுவும் இல்லை சார். உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் நின்று அனிதா டெல்லிக்கு போனாங்கன்னு எந்த பத்திரிகையாளருக்கு தெரியும்? யார் கூடிய போனது? எப்படி வீடியோ எடுத்தீங்க? எப்படி வந்து பேட்டி காண்றீங்க? டெல்லியில் வச்சு பேட்டி காண்றீங்கன்னு அந்த பிள்ளைய திரும்பி கொண்டாந்தீங்கல்ல, எதுக்குடா கொண்டு குறும்பூரில் விட்டீங்க? எதுக்கு கொண்டு குறும்பூரில் விட்டீங்க? சென்னையிலேயே தங்க வச்சு கோச்சிங் கிளாஸ் 1க்கு 4 முறை படிக்க வைங்க. இந்த விளையாட்டுக்கு யூஸ் பண்ணீங்களா, அதுக்கு ஒரு ரேட்டாக பேசி செத்ததுக்கப்புறம் அண்ணன் தம்பிக்கு பணம் கொடுத்து என்னடா புண்ணியம் தம்பி? அவன் அவன் மாடறான், அதில் என்ன இருக்குது? அந்த பிள்ளைக்கு என்ன நியாயம் கொடுத்தது சமுதாயம்? இந்த செய்தியெல்லாம் யோசியுங்கள். இன்னொரு முறை மாணவர்களை வைத்து யாரும் எந்த சூழ்நிலையிலும் போராடக்கூடாது. மாணவர்களை அவங்கள அவங்க போக்கில் விட்டுட்டீங்கன்னா அவங்க தானாக அதிலிருந்து வெளியில் வரும் தன்மை உடையவர்கள். அதனால் வந்து ஒரு மரணத்தின் உண்மை கதை மறைக்கப்பட்டுள்ளது. இதனை பற்றி அனைவரும் யோசியுங்கள் என்றதை கருத்தை மட்டும் இங்கே முன்வைத்து இந்த காணொலியை முடிக்கின்றேன். இதனை கண்டு யோசிக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கங்களும்.